அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு என்னங்க ரிஷபம் ராசிக்காரங்களே, எல்லாரும் நலமாயிருக்கீங்களா? நலமாதாங்க இருப்பீங்க. முருகரோட அருளால நம்ம வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ரிஷபம் ராசிக்காரங்களே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, 30 ஆண்டுக்கு பிறகு வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி, அதாவது மீனம் ராசிக்கு சனி பகவான் போறாருங்க. இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக ரிஷபம் ராசிக்காரங்களே உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க. வீடியோ பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி மனதார கடவுளை மனசுல நினைச்சுக்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. முருகரோட துணை இருக்கும்போது நம்ம மனசுல கவலைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. தைரியம், தன்னம்பிக்கை எல்லாத்தையும் முருகர் நம்மளுக்கு நிச்சயமா கொடுத்துருவாரு. அவர் நம்ம கூட இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்துக்கும் பயம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்க எடுத்துக்கிட்டா உண்மையானவங்க, நேர்மையானவங்க. அடுத்தவங்களால செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட தன்னுடைய திறமையாலையும் அழகான பேச்சாலையும் நேர்கொண்ட பார்வையாலையும் எளிமையா அழகா சிறப்பா செஞ்சு முடிப்பாங்க. கச்சிதமா செஞ்சு முடிப்பாங்க. தனக்குன்னு ஒரு இடத்த உலகத்துல பதிச்சு வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நம்ம ரிஷபம் ராசிக்காரங்களா இருப்பாங்க. எந்த தொழில இருந்தாலும் சரி, துறையா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, படிப்பா இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, தனக்குன்னு ஒரு இடத்த பிடிக்கணும், தான் தான் தலைமையில இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க இருப்பாங்க. மனசாட்சிக்கு விரோதமா எந்த ஒரு காரியத்தையும் நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க செய்யவே மாட்டாங்க. குடும்பத்தோட பெருமைக்காக உயிரை கூட கொடுப்பாங்க நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க. சமுதாய மாற்றத்துக்காக இப்ப சொல்ல போனாங்க, இப்ப சமுதாயத்துல ஏதாவது பிரச்சனை, ஊர்ல ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, யாராவது கோர்ட்டு கேஸுக்கெல்லாம் அலையறதுக்கு நம்மளாம் சங்கடப்படுவோம். ஆனா கோர்ட்டு கேஸு அலையிறது அதை பத்திலாம் கவலையே பட மாட்டாங்க நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க. இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருந்தா நம்ம நல்லா இருந்த மாதிரி அப்படின்னு பொது நலத்தை தான் தான் நலமா நினைப்பாங்க நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க. அன்பாலேயே எல்லாத்தையும் சொந்தக்காரங்களாக்கிடுவாங்க. எதிரிகள் கூட இவங்களை அழியணும்னு நினைக்க மாட்டாங்க, நண்பர் ஆயிருவாங்க. இவங்களை அழிக்கணும்னு நினைச்சவங்கெல்லாம் கூட இவங்களோட செயலாலே இவங்களுக்கு நண்பர் ஆயிருவாங்க. மனிதாபிமானம் மிக்கவங்க, பாசத்துக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. அதே மாதிரி பாசத்துக்காக உயிரை கூட எடுப்பாங்க. என்னங்க? ஆமாங்க, பாசத்துக்காக எந்த விஷயத்த வேணாலும் இவங்க செய்வாங்க, பயப்படவே மாட்டாங்க நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க. இவங்களுடைய வாழ்க்கையில 30 வருஷத்துக்கு அப்புறம் ஏற்படக்கூடிய இந்த மீனம் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாருங்க. இதன் மூலமாக இந்த ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் வருது அப்படிங்கிறத பத்தி விரிவா நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோங்க. திருக்கணித ஜோசி எப்படிங்க, யோகப்படி நம்மளுடைய ஜோதிட ரீதியாக கும்பம் ராசியில் இருந்து மீனம் ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறாருங்க. இந்த பெயர்ச்சியின் இருந்த அந்த மீனம் ராசிக்கு வரக்கூடிய இந்த சனி பகவான் தொடர்ந்து 2.5 வருடங்கள், அதாவது 3/6/2027 வரைக்கும் நம்மளுடைய மீனம் ராசியில தான் இருக்க போறாரு. இதன் மூலமா நம்மளுடைய சிவம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான யோகங்களும் அற்புதங்களும் நல்ல நல்ல விஷயங்களும் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. சுருக்கமா சொல்ல போனா நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைய நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க வாழ போறீங்க. நிம்மதி, சந்தோஷம் இது மட்டும்தான் இனி உங்க வாழ்க்கையில இருக்க போகுது. துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க ரிஷபம் ராசிக்காரங்களே. வாக்கே வாழ்வு என்ற கூற்றுப்படி எடுத்த காரியத்தை கொடுத்த வாக்கையும் காப்பாற்றக்கூடிய அன்பு ரிஷபம் ராசிக்காரங்களே. இனி உங்க வாழ்க்கையில துன்பங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. இன்பம் மட்டும்தான். பணப்புழக்கம் உங்க கையில அதிக அளவுல இருக்க போகுது. உங்களுடைய உழைப்பாலேயே உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகளை நீங்க சந்திக்க போறீங்க. அதனால் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தடைகளின்றி நீங்க நினைச்சபடி நடக்க போகுது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் அடுத்தவங்களோட மனம் புண்படாதபடி பேசுறதுல நீங்க வல்லவரா இருக்க போறீங்க. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிகவும் அற்புதமான பலனை அள்ளி தருதுங்க. இதுவரைக்கும் உங்களோட தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் விலகி லாபஸ்தானத்துக்கு இந்த சனி பெயர்ச்சி மூலமாக செல்றாருங்க. மூன்றாம் பார்வையால ராசியும், ஏழாம் பார்வையால பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையால அஷ்டம ஸ்தானத்தையும் பாக்குறாருங்க. பலன்கள்னு பார்த்தா இந்த சனி பெயர்ச்சியில தேக ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. கொஞ்சம் உங்க உடம்ப வந்து பாத்துக்கங்க. இதனால உங்களின் செயல்களை குறிப்பிட்ட காரியத்திற்கு கொஞ்சம் செய்து முடிகிறதுக்கு தாமதம் வருங்க. அதே நேரம் பல சாதகமான பலன்களும் உங்களுக்கு இருக்குதுங்க. உங்களின் வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்புகளை நீங்க வலுப்படுத்த போறீங்க. செலவுகள் குறைவாக இருக்க போகிறது, வருமானம் அதிகரிக்க போகிறது. நீங்கள் விரும்பிய அனைத்து விஷயங்களும் விரும்பியபடி நடக்கும். நீங்கள் விரும்பிய வீட்டுக்கு குடிபெயர்வீர்கள். சுபயோக வசதிகள் அனுபவிப்பீர்கள். உங்களின் மதிப்பு மரியாதை எல்லாம் அதிகரிக்குங்க. உங்களை மதிக்காத எல்லா நபர்களும் உங்களுடைய பேரையும் புகழையும் ஊரறிய பேசுவாங்க. உங்களுடைய அன்பை மதிக்காத உங்க உறவினர்கள் எல்லாம் உங்க அன்புக்காக தேடி வருவாங்க. உடலுழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்குங்க. அனைத்து செயல்களையும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் நீங்க செய்யணுங்க. நிதானத்தோடும் பொறுமையோடும் இருந்தோம்னா நம்மளால செய்ய முடியாத காரியம் அப்படிங்கிற இந்த உலகத்துல எதுவுமே இல்லைங்க. உங்களோட ஆலோசனைகளை உங்களுக்கு பயன்படுத்த விதம் மற்றவருக்கு நீங்க அதிகமா பயன்படுத்துவீங்க. அதனாலதாங்க நீங்க இது நாள் வரைக்கும் இந்த கஷ்டத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற தலகணம் இல்லைங்க உங்களுக்கு. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நல்லெண்ணம் தாங்க உங்களுக்கு இருக்கு. நீரிழிவு நோய் மற்றும் கல்லீரல் நோய் இந்த பிரச்சனை எல்லாம் இருந்த ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நோய்கள் எல்லாம் காலநிலை மறைய போகுதுங்க. மது உள்ளிட்ட கெட்ட பழக்கத்தை கையோட வச்சுங்க. கெட்ட பழக்கத்தை வித்தாவே உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நடக்குங்க.
சொல்ல போனா நீங்க என்ன சொல்வீங்க தெரியுமா? கெட்ட பழக்கத்துக்கு ஒரு காரணம் சொல்வீங்க. நான் காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் வேலை செஞ்சேன், நைட்டு எனக்கு தூக்கம் வரணும், இதை குடிச்சிட்டீங்கன்னா தூக்கம் வராது அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லுவீங்க. காரணம் என்னங்க காரணம்? நம்ம நல்லா இருந்தாதாங்க நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். அதை நம்ம எப்பதான் யோசிக்க போறோம்? அப்பா அம்மா குழந்தைங்க இவங்களுக்காக தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம இந்த குடிபோதையை குடிச்சிட்டு நம்ம நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கறக்காக இவங்களோட நிம்மதியை நம்ம அழிக்க கூடாதுல்ல. குடிச்சிட்டு நம்ம வண்டி ஓட்டிட்டு போறோம். குடிக்கிறதுனால நம்ம உடலுக்கு ஏதாவது பிரச்சனை வந்து நம்ம பாதியிலேயே போயிடுறோம். ஏதாவது உடல்நிலைக்கு பிரச்சனை வந்துருச்சுன்னா நம்ம குடும்ப நடுத்தரவில் தாங்க நிற்பாங்க. அந்த விஷயத்தை தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு முடியல, கஷ்டமா இருக்குன்னா ஒரு நாள் வேலைக்கு போகாம கூட இருங்க. அதுக்காக போன் இருக்கு, டிவி இருக்கு, எத்தனை அழகான விஷயங்கள் இருக்கு. ஒரு சுற்றுலா போலாம், ஒரு கோயில் போலாம், அந்த விஷயத்துல செலவிடுங்க. அதுக்குன்னு இந்த கெட்ட பழக்கத்தையெல்லாம் பழகாதீங்க. வாகனங்கள்ல செல்லும் போது தலைகவனம் கவசம் போட்டுக்கிட்டு செல்லுங்க. தலைக்கவசம் உயிர்கவசம், இதை நம்ம புரிஞ்சுக்கணும். கவனமா போகணும். போன் எல்லாம் பேசிக்கிட்டு வாகனத்துல போகக்கூடாது. போன் கால் வருதா வண்டியை நிறுத்திட்டு நிதானமா போன் பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாகனத்துல செல்லலாம். நம்மனால நம்ம உயிருக்கு பாதிப்பு வர்றதை விட நம்மளுக்கு பின்னாடி வர வண்டிக்காரங்க, நம்மளுக்கு முன்னாடி போற வண்டிக்காரங்க, அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை வந்துச்சுன்னா அவங்க குடும்பமும் பாவம் தானுங்க. எல்லா விஷயத்தையும் நம்ம யோசித்தனா பண்ணணும். ஒரு விஷயத்த பண்ணும்போது நம்ம ஒண்ணுக்கு ரெண்டு விஷயம் யோசிக்கிறோம். நம்ம உயிர் விஷயத்துல நம்ம இந்த அளவுக்கு கவனம் செலுத்தாம இருந்தா என்னங்க? இப்போ ஒரு கடையில ஒரு போய் காய்கறி வாங்குறோம், ஒரு 50 ரூபாய்க்கு ஒரு கிலோ தக்காளி வாங்குறோம். என்னன்னா இது 50 ரூபாய்க்கு தக்காளி வந்துருச்சே, தக்காளியே இந்த விலையா, மற்ற காய்கறி எல்லாம் இதை விட அதிகமா இருக்குமே அப்படின்னு பேரம் பேசி வாங்குறோம். அப்படி இருக்கும்போது நம்ம உயிரை வந்து உயிருக்கான ஒரு விஷயம், அதுக்கு ஹெல்மெட் போடுறதுக்கு நம்ம யோசிக்கிறோம். ஹெல்மெட்டோட விலை யோசிக்கிறோம், அது தனமும் போடணுமா யோசிக்கிறோம். இதெல்லாம் நம்ம எவ்வளவு தவறையான தவறுகள் செய்யறோம். ஒரு வண்டிக்கு ஒரு காப்பீடு போடுறதுக்கு யோசிக்கிறோம், வருஷம் இவ்வளவு செலவு பண்ணணுமா அப்படின்னு. நம்மளுடைய பாதுகாப்பு தாங்க. பாதுகாப்புக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யலாங்க. நம்ம உயிரோடு இருந்தாதாங்க நம்ம பணங்காசையெல்லாம் அனுபவிக்க முடியும். உயிரை நம்ம பாதுகாத்துக்கணும். உயிர் இருந்தாதாங்க, சுவர் இருந்தாதாங்க ஓவியம் வரைய முடியும். அதை புரிஞ்சுக்குங்க ரிஷபம் ராசிக்காரங்களே. ரிஷபம் ராசிக்காரர்களே, 30 ஆண்டுக்கு பிறகு, அதாவது நம்மளுடைய சனி பகவான் சனி பெயர்ச்சி வந்து மேசம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு வர்றதுக்கு 30 வருஷம் ஆகுது. ஒரு சுத்து சுத்துறதுக்குங்க, ஒரு சுத்து சுத்தி வர்றதுக்கு 30 வருஷத்துக்கு பிறகுதான் நம்மளுடைய கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு சனி பகவான் வராரு. இந்த பெயர்ச்சினால உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களை சனி பகவான் அள்ளித்தராது. பொதுவா எல்லாரும் சொல்லுவாங்க, சனி பகவானா வந்துட்டாரா நீ அவ்வளவுதான் வாழ்க்கை முடிஞ்சதுன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. சனி பகவான் வந்து நம்மளோட வாழ்க்கையில ஒரு பாடத்தா கத்து தருவார வழியா நம்ம வாழ்க்கையை கெடுக்கும்னு ஒரு நாள் நினைக்க மாட்டார். ஒரு பாடத்தா புகழ்த்துவாரு. ஒரு ஆசிரியர் மாணவன் நல்லா படிக்கலினா அடிப்பாங்க, அட்வைஸ் பண்ணுவாங்க, இப்படி எல்லாம் இருக்கணும் அப்படிலாம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் நம்மளுக்கு ஒரு வழிகாட்டி தான் நம்மளுடைய சனி பகவான். சனி பகவான மனதார நினைக்க கண்டிப்பா அவர் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் செய்வார். இந்த சனி பெயர்ச்சி ரிஷபம் ராசிக்காரங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகளை அள்ளித்தரப்போகுது. அது என்னென்ன நன்மைகள் அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றா லிஸ்ட் போட்டு கொண்டு வந்திருக்கேன், ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. பாத்தீங்கன்னா திருமணமாகாத ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு திருமணத்திலிருந்து தடையெல்லாம் நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கூடிய சீக்கிரமே கிடைக்க போகுதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு அது அரசு துறையா இருந்தாலும் சரி, தனியார் துறையா இருந்தாலும் சரி, உங்க தகுதிக்கும் உங்க படிப்புக்கும் ஏற்ற அளவுக்கு நல்ல வேலைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நான் 2 டிகிரி படிச்சிட்டேன், 3 டிகிரி படிச்சிட்டேன், சொந்த ஊர்ல வேலைக்கு போயிட்டு இருக்கேன், நான் வாங்குற சம்பளம் என் வீட்டுக்கு பத்த மாட்டேங்குது, என் வாழ்க்கை இப்படியே போயிருமான்னு நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. உங்க கவலையெல்லாம் போயிருச்சு. இனி வந்து நீங்க நினைச்சபடி உங்க படிப்புக்கு ஏற்ற வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தின் நிம்மதி இல்லைன்னு கஷ்டப்பட்டீங்களா? உங்களுடைய சனி பயிற்சி இந்த 30 வருஷத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த சனி பயிற்சி உங்களுடைய குடும்பத்துல நிம்மதியை வர வைக்குது. குடும்பத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுது. நீங்க 4 பேர்த்துக்கு கடன் வாங்கி வாழ்ந்த காலம் போய் நீங்க 4 பேர்த்துக்கு கடன் கொடுத்து வாழ்ற மாதிரி உங்க வாழ்க்கை மாறப்போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க இது நாள் வரைக்கும் கடவுளுக்கு வேண்டுதல் வச்சிருப்பீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போகணும், பழனி போகணும், சிவன்மலை போகணும், திருவண்ணாமலை போகணும்னு நிறையா கடவுள் மேல பிரார்த்தனை வச்சுட்டு கோயிலுக்கு போக முடியாம விட்டுருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேற போகுதுங்க. நீங்க நினைச்சபடி அனைத்து தலங்களுக்கும் சென்று இறைவனை மனதார வேண்டிட்டு வர போறீங்க. அவர் உங்களுடைய கவலைகளை எல்லாம் முழுமையாகவே நீக்க போறார். இனி உங்க வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான், துன்பங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. நன்மை மட்டும்தான். சந்தோஷமா நீங்க வாழுங்க. அந்த காலத்துல பெரியவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்கல்ல, மாதா பிதா குரு தெய்வம், இந்த பழமொழியை கடைபிடிங்க, நிச்சயமா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ஆமாங்க, அம்மா தாங்க அப்பா யாருங்கிறது சொல்றாங்க, அப்பா தான் குருவை காட்டுறாங்க, குரு தான் தெய்வம் யாரு அப்படின்னு காட்டுறாங்க. ஆமாங்க, அம்மா சொல்றத கேட்டு அப்பா சொல்றத வழிநடத்தி குரு சொல்ற வழியில போய் தெய்வத்தை வணங்கி பொறுப்போடும் பொறுமையுணர்வோடும் நம்ம எந்த காரியத்தை செஞ்சாலும் அந்த காரியத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்கும். தோல்விங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. பொறுப்போடும் பொறுமையுணர்வோடும் செயல்படுங்க ரிஷபம் ராசிக்காரங்களே. ரிஷபம் ராசிக்காரங்களே, நீங்க ஒரு செயலை செய்யும் போதும் சரி, ஒரு சொல்ல மற்றவங்க கிட்ட சொல்லும் போதும் சரி, பொறுமையை கடைபிடித்து செய்யுங்க. பொறுமையோடு இருந்தீங்கன்னா நீங்க நினைச்ச காரியத்தை நினைச்சபடி நிச்சயமா செஞ்சு முடிச்சிடலாம். பொறுமையால வெல்ல முடியாத காரியம் அப்படிங்கிற இந்த உலகத்துல எதுவுமே இல்லைங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் ரிஷபம் ராசிக்காரங்களே. மனதை மட்டும் ஒரு நாளும் தளர விடாதீங்க. உங்க வாழ்க்கையில நீ ஏற்படக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி பலவிதமான நன்மைகள் அளித்தரணுமா? இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை மனதார வேண்டி வாருங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் ரிஷபம் ராசிக்காரங்களே. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓம் பெருமாளே போற்றி, ஓம் பெருமாளே போற்றி, ஓம் பெருமாளே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.